தென்னை மரம் குலை குலையா காய்க்கும். இதுல சில பராமரிப்பு முறைகள் தான் இப்ப தவறு. இது என்ன செய்யறேன்னு சொன்னா தயவு செய்து உழுகாது. உழவு பண்ணும் போது இந்த ஏரியாவுல வண்டியே வரக்கூடாது. மண்ணுல உயிரின பெருக்கமே இல்லை. மண்ணு இப்படி அணைங்க எல்லா மரத்துக்கும் இப்படி டேப்பரிங் பண்ணணும். தூருக்கிட்ட மண் அணைக்க கூடாது. உழுதாலும் இங்கெல்லாம் உழுகணும். இந்த கழிவுகள் இருக்குன்னு இதெல்லாம் இதுல போடுங்க. இதுல போட்டா களை வளராது. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் குப்பைச்சாணி போடுங்க. என்னென்ன கழிவு, மக்கிற கழிவு, மாட்டு தீவன புல்லா, ஓலைகளா, மீன் கழிவுகளா, மண்புழு உரமா, என்னென்ன கழிவு கிடைக்குதோ எல்லாத்தையும் இதுல ஒரு களை வளராது. மண்புழுக்கள் கபடி ஆடிக்கிட்டு இருக்கும். அதிக களைக்கொல்லி உழுதுனால மண்புழுவும் இல்ல. இத போட்டுட்டு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா மரம் ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனால யூரியா பொட்டா சூப்பர் கொடுத்தா மரம் வளருமே தவிர காய்க்காது. இதுக்கு என்ன உரம் கொடுக்கணும்னு சொன்னா ரெண்டரை கிலோ கற்பக ஆர்கானிக் கலம், என்ன எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு அரை கிலோ, பத்து கிராம் பூம் பூம் பூஸ்டர், ஒரு கிலோ பொட்டாசியம் குளோரைடு, உப்பு கிடைச்சா ஒரு கால் கிலோ அரை கிலோ உப்பு. இதை கலந்து தண்ணி பாயும் போது இப்படி போடணும்.